எங்களை அதிகமாக நேசிக்கிற தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்று மொழிந்த ஆண்டவரே, வழிகாட்டும் இயேசுவே, தாழ்ச்சியுடன் வாழ கற்றுக் கொடுக்கும் ஆவியானவரே, உம்மோடு இணைந்து பயணிக்க அழைத்தவரே, இந்த நாளை உமது கரத்தில் தந்து ஜெபிக்கின்றோம். தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்த கல்வாரி அன்பே, அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உமது பெயரை மகிமைப்படுத்துகின்றோம். உமது மகிமையை எடுத்துரைக்கின்றோம். உமது சமூகத்தின் மகிமையை எங்கள் மேல் இறங்க பண்ணுகிறவரே, உம்மை போற்றுகின்றோம். உமது பிரசன்னத்தால் ஆனந்த களிகூர பண்ணுகிறவரே, நன்றி செலுத்துகின்றோம். உமது பேரன்பால் எங்களை விடுவித்து காக்கிற உமது அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. எங்கள் எதிரிகளின் கையினின்றும் எங்களை துன்புறுத்துவோரின் கையினின்றும் எங்களை விடுவித்தருளும். தாவீது அரசர் பாடுவது போல, உலகத்தின் முடிவு பரியந்தம் கடைசி நாள் வரை எங்களோடு இருப்பவரே, உம்மை துதிக்கிறோம். எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் காப்பவரே, உம்முடைய சமூகத்தை எங்களுக்கு முன் செல்ல பண்ணுகிறவரே, உம்மை துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் எங்களுடைய போக்குவரத்திலும் எப்பொழுதும் எங்களோடு கூட இருந்து உம் சமூகம் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களை வழிநடத்திட வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். உமது துன்ப கிண்ணத்திலும் பங்கு பெறச் சொன்னவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உமது சித்தத்தின்படி எங்களை உமது வழியில் நடத்தி உமது அன்பில் நிலைத்திருந்து உறுதியான மனநிலையில் உம்மையே பற்றி கொண்டு வாழ வேண்டி உமது கரத்தில் தந்து இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.